ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் சிறு தளர்வு கூட இல்லாமல் அந்த முயற்சியை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ வெற்றியை அடைந்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் அனைத்தும் மாறிவிடும். உன்னை ஒதுக்கி இவன் எல்லாம் ஒரு ஆளா என்று சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி உன்னிடத்திலேயே நிச்சயமாக வருவார்கள். உன்னை குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்த வாய்கள் எல்லாம் இனி நிறைகள் சொல்லும். இந்த உலகமே உன்னை முன்னுதாரணமாக ஆக்கி இவர்களைப் போல இருங்கள் என்று சொல்கின்ற காலம் இனி வரத்தான் போகின்றது. எத்தனை சங்கடங்களோடு இந்த வராகியை நீ காண வந்தாய். அதற்கு முக்கிய காரணம் உன்னுடைய அனைத்து சங்கடங்களுக்கும் ஒரே ஒரு தீர்வு அந்த பணம் என்ற மூன்று எழுத்து வார்த்தைதானே. காசு என்பது இந்த மனிதர்களை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்க வேண்டுமானாலும் இப்பொழுது காசு தேவைப்படுகிறது அல்லவா? ஒருவருடைய இறப்பிற்கும் காசு தேவைப்படுகிறது. பிறர் உன்னை மதிக்க வேண்டுமானாலும் அதற்கு காசு தேவைப்படுகிறது. எதற்காக இருந்தாலும் சரி, பணத்தையும் காசையும் இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்த ஒன்றாக படைத்து விட்டார்கள். பணத்தை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே முக்கியமில்லை என்ற நிலைக்கு கூட சில மனிதர்கள் வந்து விட்டார்கள். இந்த உலகத்தில் பாசத்தை கூட பணம் இருந்தால் மட்டுமே விலைக்கு வாங்க முடிகிறது. இந்த பணம் ஒன்று கிடைக்கும் என்றால் மனிதன் எப்பேற்பட்ட காரியத்தையும் துணிந்து செய்து விடுகின்றான். இந்த கஷ்டத்திலிருந்து உன் varahi உனக்கு விமோச்சனம் தரப்போகின்றேன். உனக்கு இந்த பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து தருகிறேன். அதற்கு உன்னுடைய உழைப்பை மட்டும் எனக்கு செய்து கொண்டே இரு. நான் உன்னிடத்தில் உன்னுடைய உழைப்பை மட்டுமே காண விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த varahi அதை சொல்வதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கான சாதி என்பது சிறியதாக தானே இருக்கும். அதுபோலத்தான் உனக்கான தேவைகள் நிறைய இருக்கிறது. அதையே எண்ணி நீ பயந்து கொண்டிருக்காதே. தேவைகள் இருக்கிறது, அதற்கான ஒரே ஒரு தீர்வு உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அந்த உழைப்பினை நீ எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? உன்னுடைய காலமானது நீ எங்கே அதிகமாக செலவிடுகிறாய் என்று பார். உன்னுடைய உழைக்கும் காலத்தை நீ சரியாக பயன்படுத்தினால் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான மன வருத்தங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கும் என்பதை நீ என்றும் மறந்து விடாதே.
எப்பொழுது உன்னிடத்தில் உழைப்பு அதிகரித்து உன்னால் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும், எல்லாவற்றையும் என்னால் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை வருகிறதோ, அப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளோ அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகளோ தொழில் பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் என்பதனை நீ ஒருமுறை நன்றாக சிந்தித்து பார்த்தால் உனக்கே அது நன்றாக புரிந்துவிடும். ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் நீதான். உன்னால் முடியாது என்று நீ நினைப்பாயானால் அதற்கு ஆயிரம் காரணங்களோடு உன்னுடைய உள்ளமானது என்னால் முடியாது என்று மட்டுமே சொல்லும். அதுவே நீ தனியாக சிந்தித்து என்னால் முடியும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முயற்சி ஒரு முறை யோசித்து பார்த்தால் உனக்கான சிந்தனையில் இந்த varahi புகுந்து நிறைய வழிகளை உனக்கு காட்டுவேன். எந்தெந்த வழிகளில் எல்லாம் நீ இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வர முடியும், எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் உனக்கு தானாகவே உன் சிந்தனையில் உதிக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நீ உன்னுடைய பிரச்சனைகளை மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்காதே. பிரச்சனைகள் ஒருபோதும் உனக்கு தீர்வளிக்காது. அதற்கான செயல்கள் மூலம்தான் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமே தவிர உன்னுடைய கஷ்டங்கள் ஒருபோதும் உனக்கு மகிழ்ச்சியை ஒரு தீர்வும் இணையும் கொடுத்து விடாது. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி நீ தொடர்ந்து முயற்சிகள் செய்து கொண்டு முடிந்தால் உன்னால் இயன்ற தான தர்மங்களை எல்லாம் இயலாதவர்களுக்கு செய்து வா. இல்லாதவனுக்கு நீ செய்கின்ற உதவியானது கடவுளுக்கு செய்கின்ற உதவியை போன்றது என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என்று நான் உனக்கு ஒரு கடமையை செய்யச் சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆனால் நீ அதை நேற்று செய்யாமல் விட்டுவிட்டு இன்று செய்கிறாய். அப்பொழுது நீ சோம்பேறி ஆகிவிட்டாய் என்று தானே அர்த்தம். அப்படி நீ சோம்பேறியாக இருந்தால் உன்னால் எப்படி இந்த பல தேவைகளை எல்லாம் அடைய முடியும்? இந்த varahi உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை நீ அன்றன்றே செய்ய வேண்டும். அன்றன்றே உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ செய்யும்பொழுதுதான் நீ மிகவும் சுறுசுறுப்பானவன். அப்பொழுதுதான் நீ அந்த பணத்தை எட்டுவதற்கான வழிகள் எல்லாம் உனக்கு உடனே கிடைக்கும். நாளை ஒரு கடமையை நான் உனக்கு அனுப்புவேன். அதுவும் உனக்கு நன்றாக தெரியும். அதை நீ இன்றைய செய்வதற்கு தயாராக இருந்தால்தான் நீ ஒரு வெற்றியாளனாக கருதப்படுவாய். வெற்றி என்பது எப்பொழுதும் உன் அருகிலேயே தான் இருக்கும். நீதான் அதை ஏற்காமல் இதையெல்லாம் நான் தெளிவாக எளிதாக செய்து முடித்து விடுவேன், அது என்னை சேர்ந்து விடும் என்று ஜாக் அஜாக்கிரதையாக நடந்து கொண்டு அவையெல்லாம் உன் கையை விட்டு சென்ற பிறகு அம்மா என்னை காப்பாற்றுங்கள் என்று இப்பொழுது நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
இனி உன் வாழ்க்கையில் நான் பணம் வந்து சேர்வதற்கான அனைத்து வழிகளையும் கொடுக்கிறேன். இனி உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பணம் வரும். அதனை நீ உதா ஊதாரித்தனமாக செலவு செய்து விடாமல் சிறிது சிறிதாக சேமித்து வைக்க வேண்டும். உன் தேவைக்கு போக மீதம் இருந்தால் அதை சேமித்து வைத்தாலே போதும். முதலில் உன்னுடைய எல்லா கடன்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றையெல்லாம் நீ முழுவதுமாக கொடுத்து விட வேண்டும். பிறகு உன் கையில் உள்ள சிறிய பணத்தை நீ சேமிப்பின் மூலம் உன்னுடைய குடும்பத்தை நிம்மதியாக பார்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உன்னிடத்தில் பணப்பற்றாக்குறை இருக்கிறது என்பதற்காக உன் குடும்பத்தை எப்பொழுதும் கஷ்டப்படுத்தி விடாதே. உன் குடும்பத்திற்கு உன்னுடைய பண கஷ்டமானது தெரியலாம். ஆனால் அதற்காக அவர்களை ஒரு பொழுதும் தேவையில்லாத காரணங்களுக்காகவோ அல்லது உனக்கு கோபம் வருகிறது என்பதற்காகவோ அவர்களையெல்லாம் நீ ஒரு பொழுதும் தண்டித்து விடாதே. ஒரு முறை இரவிலே அவர்கள் எல்லாம் நிம்மதியாக தூங்குவதை நீ சற்று கவனித்துப்பார். எந்த நம்பிக்கையில் அவர்கள் இரவிலேயே நிம்மதியாக தூங்குகிறார்கள்? உன் மீது வைத்த அந்த நம்பிக்கையை தானே அவர்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீ இருக்கிறாய், உன்னால் எல்லா விஷயத்தையும் சமாளிக்க முடியும், அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவாய் என்ற நம்பிக்கைதான் ஒவ்வொரு நாளையும் அவர்கள் உன்னோடு மகிழ்ச்சியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஏற்ற இறக்கங்கள் வந்து கொண்டு தான் இருக்கச் செய்கிறது. அதற்காக யாருமே சோர்ந்து போய் விடுவதில்லை. அதனால் உன்னிடத்தில் நீ தன்னம்பிக்கை வர வைத்துக்கொண்டு உனக்கான கடமைகள் இருக்கிறது. இந்த கடமைகளை எல்லாம் செய்து முடிப்பதற்கு காலம் இருக்கிறது. உன்னிடத்தில் வேண்டியது உன்னுடைய நம்பிக்கையும் உழைப்பும் மனப்பக்குவமும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் உன்னுடைய கையில் பணம் எப்பொழுதெல்லாம் வந்து சேர்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த பணத்திற்கான நன்றியை நீ சொல்ல வேண்டும். இந்த வகையிலே எனக்கு ப பணம் வந்திருக்கின்றது, அதற்கு நன்றி. இந்த வகையிலே இந்த பணத்தை நான் இந்த நல்ல காரியத்திற்காக செய்யப் போகின்றேன், அதற்காக வந்த இந்த பணத்திற்கு நன்றி என்று நீ எப்பொழுதுமே பணத்திற்கான நன்றி உணர்வை செலுத்த வேண்டும். எப்பொழுதும் நீ ஒரு விஷயத்தில் நன்றி உணர்வுடன் இருக்கின்றாயோ அப்பொழுது அது உனக்கு பல மடங்காக உன்னிடத்தில் திரும்பி வரும் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் நன்றி உணர்வை செலுத்தும் பொழுது உனக்கே பல மாற்றங்கள் உன்னிடத்தில் ஏற்படுவது நன்றாக தெரியும். உன்னுடைய உடல் உழைப்பும் இதில் முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. உன்னுடைய உடல் உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், ஒரு சிறிய எறும்பானது ஒரு பாறையை தன்மேல் தூக்கி கொண்டு செல்வதைப் போல இருக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.